இந்த அருமையான விழாவிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏற்கனவே அன்பிற்குரிய எங்களுடைய மாமா முருகேசன் அவர்களுடைய புதல்வி முதலில் வாழ்த்து தெரிவித்து விட்டோம். இரண்டாவது முறையும் வாழ்த்து தெரிவிக்கப் போகிறோம். இன்னும் பல முறை நாங்கள் வாழ்த்து தெரிவிக்க வேண்டும். இது ஜீ தமிழில் ராசாத்தி என்று கொடுத்த பட்டத்திற்காக நான் வாழ்த்து. ஆனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முடிவுறப் போகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடக்க நாளாகப் போகிறது. இதே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நாடின் முடிவு நாளில் ஒரு பின்னணி பாடகியாக்கான ஒரு அமைப்பு பெற்று இவர் வாழ்த்தப் போகிறார். எல்லா வல்ல இறைவன் இவருக்கு அந்த வாய்ப்பை வழங்க வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு வருகை கொடுத்த வருகை தந்த அண்ணன் ஆயிமுத்து அவர்களே மற்றும் அண்ணன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வி எஸ் காளிமுத்து அவர்களே, என்னுடைய அன்பு வகுப்பு தோழர் வீராட்சி மங்கலத்தினுடைய ஊராட்சி மன்ற உறுப்பினர் தலைவர் சகோதரர் செந்தில்குமார் அவர்களே மற்றும் இங்கே வருகை தந்துட்டிருக்கின்ற அன்பு சகோதரர் ஆகா செல்வராஜ் அவர்களே, அண்ணன் கே வி சிவசங்கர் அவர்களே, சிறப்பான ஒரு வாழ்த்துரை வழங்கிவிட்டு சென்ற பார் கவுன்சிலுடைய தலைவர் அண்ணன் வழக்கறிஞர் ப கலைச்செழியன் அவர்களே மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற அண்ணா குப்பண்ணா ஹோட்டல் உரிமையாளர் அவர்களே மற்றும் இங்கே எனக்கு பெயர் தெரியாத அனைவருக்கும் இந்த க மாலை வணக்கத்தையும் இங்கே வருகை தந்திருக்கின்ற அனைத்து உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கும் இந்த இரவு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒவ்வொரு விஷயங்களிலுமே அண்ணன் நாகா செல்வராஜ் போல சொன்னதைப் போல சின்ன சின்ன முன்னேற்றங்களை நாம் அடைய வேண்டும் என்றால் முதலில் நாம் எந்த விஷயத்தில் நாம் எதை செய்ய போகிறோம், நம்மளுடைய எதிர்கால இலக்கு என்ன என்பதை எதிர்நோக்கி திட்டமிட்டு செயல்பட வேண்டும் என்பது போல இவர்கள் ஆரம்ப கட்டம் முதலே சீரும் சிறப்புமாக தன்னுடைய பணியை சிறப்பாக, அதாவது ஒரு இசை, அந்த இசையை முறையாக கற்று அதிலே தேர்ந்தெடுக்கிறார். அவர் ஒரு இலக்கை அடைந்திருக்கிறார் என்றால் அதற்கான பட்ட கஷ்டங்கள் எத்தனை என்பது அவருக்கு மட்டும்தான் புரியும். எத்தனை அவமானங்களை தாங்கியிருப்பார்கள். ஒரு வெற்றிக்கு பின்பு அவர்களுடைய வெற்றியினுடைய வாழ்த்துக்களை மட்டும் நாம் பார்க்கக்கூடாது. அவர் எத்தனையோ மேடைகளிலே முன்பு இந்த இந்த நிகழ்ச்சிக்கு முன்பு ஒரு பாட்டு நிகழ்ச்சிக்காக ஒரு ஆர்கெஸ்ட்ராவில் உட்காரப்பட்டால் நல்ல பாடகியாக இருந்தும் குரல் வளமாக இருந்தும் கூட அவர் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பாட்டு இரண்டு பாட்டுக்காக ரொம்ப நேரம் காக்க வைக்கப்பட்டிருக்கின்ற சூழலை ஏற்பட்டிருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஏனென்று கேட்டால் வென்றவன் சொன்னதுதான் வேதவாக்கு. இப்பொழுது வென்றிருக்கிறார், இன்னும் வெல்லுவார்.
ஏனென்று கேட்டால், இசை என்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. பிறந்தது பிறந்து பிறந்து முதல் முதலே ஒரு தாலாட்டு பாட்டு முதல் ஒரு மனிதன் வளர்ந்து இறுதியிலே சேர்கின்ற ஒப்பாறு பாட்டு வரை, ஒரு மனிதனுடைய ஆரம்பம் முதல் இறுதி வரை முடிகின்றது ஒரு மனிதனுடைய இசையில்தான் முடிகிறது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான இசையை நமக்கு இந்த தாராபுரம் பகுதியிலே நமக்கு பெருமை சேர்க்க கொடுத்திருக்கிறார் என்றால், நிச்சயமாக அவர் தாராபுரத்துக்கு மட்டும் பெருமை சேர்க்கவில்லை, இந்த வாழ்கின்ற மக்களுக்கும் ஒரு தமிழருக்கும் ஒரு பெருமை சேர்த்திருக்கிறார் என்றுதான் அர்த்தம். ஒரு குதிரையையும் ஒரு ஆட்டுக்குட்டியும் வளர்த்தினார். குதிரையும் வளர்த்தினார், ஆட்டுக்குட்டியும் வளர்த்தினார். அந்த குதிரையும் ஆட்டுக்குட்டியும் வந்து நெருங்கிய நண்பர்கள், ரெண்டு பேர் பயங்கர க்ளோஸ் ஃப்ரெண்டு. எப்பட்றா குதிரை ஆட்டுக்குட்டியெல்லாம் ஃப்ரெண்டாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நினைக்கக்கூடாது, இது கதையில் வரும், சரிங்களா? இந்த ரெண்டு பேருமே ஃப்ரெண்டுங்க. குதிரைக்கு திடீர்னு வந்து பயங்கரமான வைரஸ் எஃபெக்ட் ஆகி காய்ச்சல் வந்துடுது. காய்ச்சல் வந்தோடனே ஒரு மருத்துவரை அந்த விவசாயி வந்து கூட்டிகிட்டு வந்து அந்த குதிரையை பார்க்குறாரு. குதிரையை பார்த்தோன்னே, ஐயோ இதுக்கு பயங்கரமான ஒரு கடுமையான வைரஸ் வந்து பாதிக்கப்பட்டிருக்குது, இந்த வைரஸை போக்கணும்னா இந்த மூணு நாள் மருந்து தரேன், நீங்கள் மூணு நாள் எந்திரிச்சு நடக்குதான்னு பாருங்கள், அப்படி இல்லைன்னா மூணு நாள் கழித்து நம்ம என்னங்கிறது முடிவு பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இதை பார்த்துட்டு நம்ம கூட ஓடி ஆடி விளையாண்டு இருந்த குதிரை இப்படி படுத்துருச்சேன்னு சொல்லிட்டு இந்த ஆடு போய் டெய்லி என்ன செய்யுதாமா, காலில் பெறான்றது, எந்திரிச்சு நட எந்திரிச்சு நட அப்படின்னு. அதே மாதிரி கொம்புல போட்டு முட்டு முட்டுன்னு முட்டுறது, எந்திரி எந்திரி எந்திரின்னு சொன்னோடனே அந்த மூணு நாள் வரைக்குமே அந்த குதிரைனால எந்திரிச்சு நடக்கவே முடியல. சரின்னு மீண்டும் டாக்டர் வர்றார். வந்துட்டு என்ன சொல்கிறாரு, இன்னும் ஒரு நாள் பார்க்கலாங்க, இன்னும் ஒரே ஒரு நாள் பார்க்கலாம், அப்படி இல்லைன்னா நம்ம எடுத்து நம்ம இறந்துரும், இறந்தா நம்ம எடுத்து அடக்கம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதற்கு இந்த இதை கேட்டுகிட்டே இருந்த ஆடு என்ன செய்ய என்ன செய்யுது, ரொம்ப அழுகுது. ஐயையோ, நம்ம கூட வந்து நம்ம கூடயே வளர்ந்து நம்ம கூடயே வளர்ந்த இந்த குதிரை இப்படி இறந்துருச்சுன்னு நம்மளால் அதை ஏற்றுக்கவே முடியலை அப்படின்னு விட்டு அழுகுது. எப்படியோ இந்த ஒரே நாளில் இந்த குதிரையை நம்ம எழுப்பி நடந்து வைக்க ஆகணும் அப்படின்னு சொல்லி போட்டு அந்த குதிரை என்ன செய்யுது, ஆடு வந்து பொறாண்டு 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 அதோட டிஸ்டர்ப் பண்ணி பண்ணி என்ன செஞ்சிருது, அதை எடுக்க நடத்து நடந்து ஆரம்பிச்சிருது. நடந்து ஆரம்பிச்சோன்னே டாக்டர் அடுத்த நாள் வர்றாரு. சார் ரொம்ப மகிழ்ச்சிங்க, நீங்கள் கொடுத்த ட்ரீட்மெண்ட்டில் இந்த குதிரை வந்து சிறப்பாக வந்து நடக்குது, ஓடியாடுது, எந்த பிரச்சனையும் இல்லைங்க, அதனால் நாளைக்கு கண்டிப்பாக நீங்கள் நாளைக்கு வாங்க, இந்த ஆட்டை அடித்து உங்களுக்கு விருந்து வைக்கிறேன் அப்படின்ட்டார். யார் இந்த குதிரையை காப்பாற்றுறதுக்கு கடுமையான முயற்சி செஞ்சது யாரு? ஆடு. ஆனால் அதற்கு பலிகடாவாக போகிறது யாரு? இது. அதனால் இன்றைய மனிதனுடைய வாழ்க்கை, இன்றைய அன்றாட வாழ்க்கை, இன்றைய நிகழ்வுகள் இன்றைய நிகழ்வுகள் இன்றைய இப்படித்தான் இருக்கிறது. அதனால்தான் மனிதனுடைய வாழ்க்கையில் ஒவ்வொருவரும் நம்மளுடைய ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் ஆயிரம் விஷயங்கள் இருந்தாலும் சில விஷயங்கள் உண்மைத்தன்மையோடும் நல்ல சிந்தனையோடும் அடுத்தவர்களுக்கு நாம் பயனுள்ள வரையிலும் இருக்க வேண்டும். அதே போல இன்னொரு நிகழ்ச்சியும் சொல்லி முடிக்க விரும்புகிறேன்.
ஒரு யமதூதன் வர்றார். நேராக யமதூதன் வர்றாரு. வந்தோடனே ஒருத்தனது வந்து இன்னையோட உன்னுடைய டைம் அவருக்கு முடிஞ்சிருச்சு. அந்த டைம் அவரை வந்து எடுக்க வர்றார். அவர் என்ன செய்கிறார், இந்த புத்தகத்தோடய வர்றார். இந்த யம தர்ம புக்கு இருக்கு பாருங்களேன், அந்த புத்தகத்தோடய வர்றார். புத்தகத்தோடு வந்தோடனே அதில் பார்க்குறாரு. வந்தோடனே உனக்கு இன்னும் ஒரு மணி நேரம் டைம் இருக்குது, உன்னை வந்து உயிர் எடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன், எடுத்துகிட்டு போகலான்னு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டார். அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்க நீங்கள் ஒரு மணி நேரம் டைம் இருக்குல்ல, அதுக்குள்ளாக நீங்கள் என்னை தேடி இங்கே வந்துட்டீங்க, உங்களுக்கு ஒரு சின்ன விருந்து வைக்கலான்னு இருக்கிறேன் அப்படின்னா சரிங்க வாங்கிட்டு போட்டு போகிறார். போனோடனே நம்ம இருக்கிற டாஸ்மாக் கடையில் கொண்டு போய் என்ன செய்கிறார், நல்ல ஒரு குவார்ட்டர் ஒரு ஆஃப் வாங்கி கொடுக்குறார். யார்? யமதூதனுக்கு. யமதூதனுக்கு வாங்கி கொடுத்தோன்னே இவர் என்ன செஞ்சிடறாரு, வாழ்க்கையில் அப்படியே அதை அடிச்சோன்னே நான் விண்ணுலகத்திலே அனுபவிக்கல, நான் மண் உலகத்திலே அனுபவிக்கல, இந்த மகிழ்ச்சியான இந்த சந்தோஷத்தை இந்த மகிழ்ச்சியை நான் எங்கேயுமே அனுபவிக்கல, ஆனால் இந்த இங்கே மட்டும்தான் இந்த மண் உலகத்தில் இருக்குது அப்படி ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சிருக்கார். மகிழ்ச்சி அடைஞ்சிட்டு நீ இவ்வளோ தூரம் எந்திரிச்சு ஒரு மணி நேரம் கழிச்சு எந்திரிச்சு நீ இவ்வளோ தூரம் பண்ணிக்கிற, உனக்கு ஒன்று செய்யணும்னு சொல்லியிருக்கார். அதுக்கு முன்னாடி நம்மால் என்ன செஞ்சிருக்காரு, இவர் தான் மப்ப போட்டு படுத்திருக்கார் யமதூதன், அதனால் நம்ம என்ன செய்யலாம்னு சொல்லி போட்டு அந்த நோட்டை எடுத்து இவர் வேறு ஃபஸ்ட்டு இருந்துச்சு பாருங்க, அதை அடிச்சு போட்டு கடைசியில் எழுதி வச்சிட்டார். இவன் எப்படி பண்ணுவார், எப்படி இருந்தாலும் நம்ம கடைசியில் வரணும்னு சரி வந்தானே, சரி அப்பா உன்னோட இதை ஆயுள் காலத்தை கூட்டி உன்னோட ஆயுள் காலம் முடிய போகுது என்னென்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு யமதூதன் வந்து சொன்னாராமா, நீ எனக்கு எத்தனையோ இவ்வளோ ஹெல்ப் பண்ணிட்ட, எனக்கு இந்த மாதிரி ஒரு நீ ஒரு விருந்து கொடுத்ததில்ல யாருமே, அதனால் நீ விருந்து கொடுத்ததுனால உன்னுடைய வந்து எடுக்கலை, நான் கடைசியிலிருந்து எடுத்துகிட்டு வரேனப்பா அப்படின்னு சொல்லிட்டாராம். சரிங்களா? அதனால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை என்பது அந்த சூழலும் அந்த சூழ்ச்சிகளும் எப்படி இருந்தாலும் இறைவன் நம்மளை தீர்மானிக்கிறான். ஆகையால் இந்த பெண் இப்பொழுது இரண்டாவது இடத்திற்கு வந்திருக்கலாம், ஆனால் இதன் சூழ்ச்சிகளும் இதனுடைய அடுத்த முயற்சிகளும் நிச்சயமாக இந்த பிள்ளை முதலிடத்திற்கு வரும், நிச்சயமாக ஒரு பின்னணி பாடகியாக மாறும் என்பதிலே என்ற மாற்றம் இல்லை. நிச்சயமாக இந்த அருகில் இருக்கின்ற அண்ணாமலையார் ஈஸ்வரன் கோயில் அவர்களுடைய